அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்ஷா அல்லாஹ் ஜன்ஜானியில் வந்து ரெண்டு தே ஒன்று சேருவதனுடைய சட்டங்கள் தான் நம்ம பார்க்க போகிறோம், சரிங்களா? இஜ்திமா ஒன்று சேர்வது, தா ஐனி இரண்டு தே ஒன்று சேர்வது, ஃபில் முதாரி முதாரியிலே இரண்டு தே ஒன்று சேர்வது. அது என்ன ரெண்டு தே ஒன்று சேர்வது அப்படின்னு கேட்டால், சில வசன்களில் ஸ்டார்டிங்லேயே ஒரு தே இருக்கும்னா தஃப ல த அல்லம இருக்கலாம், ஸ்டார்டிங்லேயே ஒரு தே இருக்குது, அப்படி தானே? அதே மாதிரி தஃபா அல ததாரக்க அதெல்லாம் ஆரம்பத்தில் என்ன இருக்குது? ஒரு தே இருக்குது. அப்போ இதோட முதாரியில் ஒரு தே வருமா என்ன? தஃப் அலு அந்த தேயும் ஒன்று சேரும்போது என்ன சட்டம், என்ன சொல்ல வராங்க அப்படிங்கிறத நம்ம பார்க்க போகிறோம். வாழிலம் அறிந்துகொள், அன்னகு நிச்சயமாக, அதாவது இதா இஜிதம ஒன்று சேர்ந்தால், தா ஆணி இரண்டு தேக்கள் ஒன்று சேர்ந்தால், ஃபி அவ்வளி முதாரி முதாரியுடைய ஆரம்பத்தில் ரெண்டு தே ஒன்று சேர்ந்தால், வசனி தஃபஅல தஃபஅல வசன்லையோ வ தஃபாஅல இன்னும் தஃபாஅல வசன்லையோ முலாரியுடைய ஆரம்பத்தில் ரெண்டு தே ஒன்று சேர்ந்துச்சு அப்படி சொல்லி சொன்னால் என்ன? அதுக்கடுத்து இந்த ஒரு ரெண்டு வசனா தஃப அல தஃபா அல தஃபாயில என்ன த ஃபாயில த தஹரஜ சொல்லுவோமா என்ன? அது இதிலலாம் என்ன செய்யும்? முலாரியுடைய ஆரம்பத்தில் ரெண்டு தே ஒன்று சேர்ந்த மாதிரி இருக்கும். இதில் என்ன சட்டம் அப்படின்னு கேட்டால், ஃப யஜூசு எனவே கூடும், இஸ்பாத்துஹுமா அந்த ரெண்டும் இருப்பது கூடும். அந்த ரெண்டும் இருப்பது கூடும்னா எந்த ரெண்டு இருப்பது, எந்த ரெண்டு இருப்பது அப்படின்னு கேட்டால், இப்போ வந்து த அல்லம எத்த அல்லமு எத்த அல்லமு எத்த அல்லமானி எத்த அல்லமூன தத அல்லமு. இப்போ ரெண்டு தேங்க ஒன்று சேருதா? சர்ச் செஞ்சு பாருங்கள். த அல்லம எத்த அல்லமு எத்த அல்லமு எத்த அல்லமானி எத்த அல்லமூன தத அல்லமு அப்படின்னு ஒன்று சேருதா? இதில் வந்து இந்த ரெண்டு தே தத அல்லமுன்னு சொல்லலாம், த அல்லமு அப்படின்னு சொல்லி சொல்லலாம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க, சரிங்களா? ஃபைய ஜூசு இஸ்பாத்துஹுமா அந்த ரெண்டும் இருப்பதும் கூடும். தத்த ஜன்னபு தத்த காத்தலு த தஹ்ரஜு இந்த மாதிரி நீங்கள் சர்ச் செஞ்சு பாருங்க அப்படி சொல்லி சொல்கிறாங்க. வயஜூசு கூடும், ஹதுஃபு போக்குவதும் கூடும், இகுதை ஹுமா அந்த ரெண்டில் ஒன்றை போக்குவதும் கூடும். என்ன நான் சொன்னோம்ல, தத்த அல்லமுன்னு சொல்லிக்கலாம், த அல்லமுன்னு சொல்லி சொல்லிக்கலாம். கமா வரத ஃபி தன்சீலி குரானில் வந்துள்ள அந்த ஒன்றை போல அந்த ரெண்டில் ஒன்றை போக்குவதும் கூடும். குரானில் வந்திருக்க சட்டம் வகியுடைய சட்டத்துக்காண்டி தானே இந்த கிதாப்லாம் நம்ம படிச்சுட்ருக்கோம், வகியுடைய கல்வி படிக்கிறதுக்காண்டி தானே. அதான் குரான்லேயே ஆதாரம் இருக்குது அப்படி சொல்லி சொல்கிறாங்க. ஃபன்த எனவே நீ லகு அதற்கு எப்படிலாம் வந்திருக்கு பாருங்கள். த சத்தா ஃபன்தலஹு த சத்தா வ நாரங் த லல்லா ஃபன்தலஹுன்னு இருக்கா? இப்போ த சத்தா நம்மளுக்கு தேவையான த சத்தா, தத்த சத்தான் இல்லாமல் த சத்தான் அல்லாஹ் தாலா சொல்லியிருக்கானா? வ நாரங் த லல்லா, இப்போ நாரன்னு விட்டுருங்க, த லல்லா தத்த லல்லான்னு சொல்லாமல் அல்லாஹ் சுபானத்தாலா இங்கே என்ன கொடுத்துருக்கான்? த லல்லா அப்படின்னு சொல்லியிருக்கான். த நஸ்ஸல த நஸ்ஸலுல் மலாய்கத்து, இப்போ த நஸ்ஸலு தத்த நஸ்ஸலுன்னு சொல்லாமல் ரப்புல் ஆலமீன் என்ன சொல்லியிருக்கான்? த நஸ்ஸலுன்னு சொல்லியிருக்கான். அப்போ நீங்கள் குயிக், அதாவது கருத்து மட்டும் சொல்லணும் அப்படின்னு சொல்லி சொன்னால் முலாரியில் ரெண்டு தே ஒன்று சேர்வதனுடைய சட்டம் என்ன? இப்போ உதாரணத்துக்கு த நஸ்ஸலு, இதை பார்த்தா உங்களுக்கு எப்படி தெரியுதுன்னு கேட்டால், இது என்ன ஃபைல்னு கேட்டால் நீங்கள் என்ன சொல்லணும்? முதாரியான ஃபைலு. அது எப்படி முதாரியான ஃபைல்? ஏற்கனவே இதில் ஒரு தே இருக்குது, இன்னொரு ஏவோ தேவோ இருக்கணுமே அப்படின்னு கேட்டால் முலாரியில் ரெண்டு தே ஒன்று சேரும்போது அந்த இடத்துல ஒரு தேயை போக்கிட்டு இப்படி சொல்லிக்கலாம், த நஸ்ஸலுன்னு சொல்லிக்கலாம், தத்த நஸ்ஸலுன்னு சொல்லிக்கலாம் அப்படின்னு சொல்லி நீங்கள் என்ன செய்யணும்? சொல்லணும். இப்போ என்ன சொல்லணும்? எதனுடைய ஆரம்பத்துலலாம் இந்த தே வந்து ஒன்று சேருதோ, எங்கெல்லாம் ரெண்டு தே ஒன்று சேருதோ, இப்போ எந்த இடத்துலலாம் ரெண்டு தே ஒன்று சேரும் பாருங்கள், நீங்கள் உங்களுக்கே தெரியும். இப்போ வந்து தஃப் அலு தஃப் அலானி தஃப் அலு தஃப் அலானி தஃப் அலூன தஃப் அலீன தஃப் அலானி தஃப் அல்ன. இப்போ இந்த ரெண்டில் ஏன்னா 3 2 5, 5 3 8, இப்படி 8 இடங்கள்ல என்ன செய்யும்? இந்த தே வந்து ஒன்று சேருது. அப்போ இந்த 8 இடங்கள்ல ரெண்டு தேயை ஒன்று சேர்த்தும் நீங்கள் சரி செஞ்சுக்கலாம். இல்லை அல்லாஹ் சுபானத்தாலா பயன்படுத்தின மாதிரி ஒரு தேயை வச்சு நீங்கள் என்ன செஞ்சுக்கலாம், சொல்லிக்கலாம் அப்படிங்கிறத தான் விளக்குறாங்க நம்மளுக்கு. சில அடுத்து பார்ப்போம். இப்போ பாருங்கள், ஃபவுல் வசனி இஃப்தாயில, இஃப்தாயில வசனில் ஃபாக்கலிமாவுடைய சட்டம் என்ன அப்படின்னு இதுவுமே குரானில் வரக்கூடியது தான். ஏன் அப்படி இதை படிக்கும்போது நம்மளுக்கு தோணும், ஏன் இதை அப்படி சொன்னா என்ன அப்படின்னு சொல்லி நம்மளுக்கு தோணும். இல்லை அல்லாஹ் சுபானத்தாலா எப்படி பயன்படுத்திருக்கான்னு நம்மளுக்கு தெரியணும்ல. நம்ம நன்மையை நாடி படிக்கும், அதனால் சீத்தோண்டு படிக்காமல் நல்லா விளங்கி படிக்கிறது தான் நம்மளுக்கு நன்மை பயக்கக்கூடியதாக இருக்கும். சரிங்களா? வாயில மறிந்துகொள் அன்னகு நிச்சயமாக, அதாவது மத்தா எப்பொழுது காண இருக்குமோ ஃபாவுல் வசனி இஃப்தாயில, இஃப்தாயில வசனுடைய ஃபாக்கலிமா எப்பொழுது இருக்குமோ என்னண்டு சாதன் அவு லாதன் அவு துவா அன் அவு துவா அன். எப்படி இஃப்தாயில வசனில் ஃபாக்கலிமா எப்பொழுது சாதாகவோ அல்லது தாதாகவோ அல்லது துவாவாகவோ அல்லது துவாவாகவோ இருக்கோ அப்போ என்ன செய்வாங்க? ஒளிபத் புரட்டப்படும் தா உஹு, அதில் தே வந்து புரட்டப்படும் என்னண்டு தா அன் தாவாக புரட்டப்படுமா. அந்த தே இஃப்தால வசனில் அந்த தே இருக்குல்ல, அந்த தே என்னவா புரட்டப்படும்? தோவா. அதுக்கும் என்ன நிபந்தனைன்னு சொல்கிறாங்க? அந்த எழுத்து ஒன்று சுவாதா இருக்கணும், இல்லை துவாதா இருக்கணும், இல்லை துவாவா இருக்கணும், இல்லை துவாவா இருக்கணும். சரிங்களா? இப்போ நல்லா கவனிச்சுக்கோங்க.
ஃப தக்கூலு எனவே நீ கூறுவாய், ஃபி இஃப்தால, இஃப்தால வசனில் நீ கூறுவாய், மின சுல்ஹ், சுல்கு நின்றும் இஃப்தால வசனில் நீ கூறுவாய். இஸ்தலகன் இருக்கா? இஸ்தலக, இது அசல் எப்படி இருக்கும்? இஸ்தலகன் இருக்கும். இப்போ ஃபா கலிமா என்னாண்டு இருக்குது? ஸ்வாதா இருக்குது. ஃபா கலிமா என்னாண்டு இருக்குது? ஸ்வாதா இருக்கனால இந்த தேவை என்ன செஞ்சுட்டாங்க? தோவா மாற்றி இஸ்தலக அப்படி சொல்லி சொல்கிறாங்க. வமின் லர்பி, லர்பி நின்றும் லரபன்னு சொல்கிறோம்ல, லரப அடித்தான். அதை இஃப்தால வசனில் நம்ம கொண்டு வரும்போது எப்படி சொல்லுவோம்? இல் தரபன்னு சொல்லுவோம். ஏன்னா இப்போ ஃபா கலிமா என்னண்டு இருக்குது? துவாதா இருக்குது. சாரி, துவாதா இருக்குது. அப்போ இதை என்ன சொல்கிறாங்க? இலு தரப அப்படி சொல்லி சொல்கிறாங்க. அதான் சொல்கிறாங்க லர்பின் என்றும் இல் தொரப. அசலுக்கு அதனுடைய அசல் எப்படி இருக்கும்? இல் தரபன்னு இருக்கும். வமித் தருதி, இது எப்படி இருக்கும் அப்படின்னு கேட்டால் இத்தரதன்னு இருக்கும். அசல் எப்படி இருக்கும்? இத்தரத. ஏற்கனவே ஒரு தோ இருக்கா? அப்போ இந்த தேயை நம்ம தோவாக மாற்றிட்டோம்னா ரெண்டு தோ ஒன்று சேரும். அப்போ ரெண்டு தோயும் ஒன்று சேர்த்து தான் இதெல்லாம் செஞ்சு இத்தரத அப்படி சொல்லி சொல்கிறாங்க. சரிங்களா? அதால அநியாயம் செய்தான். அதை வந்து லதம அநியாயம் செய்தான். அதை நம்ம இஃப்தால வசனில் கொண்டு வரணும் எப்படி கொண்டு வருவோம்? இல் தாலம அப்படி சொல்லுவோம். அப்போ இந்த தேயை நம்ம என்னமா கொண்டு வரணும்னு சொன்னாங்க? தோவா கொண்டு வரணும் அப்படி சொல்லி சொன்னாங்க. ஆனால் இங்கே வந்து என்ன செஞ்சுருக்காங்க? லோலில் கொடுத்துருக்காங்க, தோ கொண்டு வரல. நல்லா கவனிச்சுக்கோங்க. அரபியுடைய ஒரு நுணுக்கம்தான் என்னது? தோவும் லோவும் எந்த ஒரு வார்த்தையிலையுமே ஒன்று சேராது. தோவும் லோவும் எங்கேயாவது ஒன்று சேர்ந்துருக்கான்னு நீங்கள் தேடி பாருங்கள், எங்கேயுமே ஒன்று சேராது. அது வரவே வராது. அது எந்த வார்த்தையிலும் என்ன செய்யாது? அடுத்தடுத்த வார்த்தையாக வரவே வராது. வராதுங்கிற ஒரு காரணத்துக்காகத்தான் இதை என்ன பண்ணியிருக்காங்க அப்படி சொல்லி சொன்னால், இல் தாலம அப்படி சொல்லி அப்படிங்கிறத அந்த தேவை தோவாக்காம அந்த தேவை என்ன செஞ்சுட்டாங்க? தோவா மாற்றி இல் தாலம அப்படி சொல்லி சொல்லிடுறாங்க. புரிஞ்சுக்கிட்டீங்களா? அதுக்கடுத்து பாருங்க, வ கதாலிக்க இவ்வாறே ஜமீவு அனைத்தும் முத்த சர்ரிஃபாத்திஹி, அந்த சர்வ் செய்வதில் அனைத்திலுமே இப்படி தான் நீங்கள் சர்வ் செய்யணும். எப்படி சர்வ் செய்யணும்? எஸ்தாலி எஸ்தாலிஹு இஸ்தால, இப்படி சர்வ் செய்யக்கூடாது. எப்படி? இஸ்தலக இஸ்தலக அணி இஸ்தலக இஸ்தலகா இஸ்தலகு, இல்லை இஸ்தலக எஸ்தலிகு எஸ்தலிகு எஸ்தலிகானி எஸ்தலிகுன்னு தே வச்சு சொல்லாதீங்க. அதை எப்படி சொல்லுங்க? எஸ்தாலிஹு தோ வச்சு சொல்லுங்க. அப்படிதான் நீங்கள் என்ன செய்யணும்? சர்ச் செய்யணும் அப்படி சொல்லி சொல்கிறாங்க. எஸ் தாலிஹு எஸ் தாலி என்ன ஃபஹு முஸ்தாலிஹுன், அதான் சர்ச் செஞ்சு இஸ்தலக எஸ்தாலிஹு இஸ்திலாகன் ஃபஹு முஸ்தாலிஹுன் வத்தாக்க முஸ்தாலகுன் மஃபுல் இஸ்தாலி லா தஸ்தாலிஹ் அப்படின்னு சொல்லிட்டு அஜினா சர்ச் செஞ்சு கொடுத்துருக்காங்க, லைட்டாக கொடுத்துருக்காங்க. நம்ம இப்படி தான் சர்ச் செய்யணும் அப்படின்னு. ஆனால் தே வச்சு என்ன செஞ்சிடக்கூடாது? நம்ம செஞ்சிடக்கூடாது. மாற்றிட்டோம் அப்படின்னா இப்படி நீங்கள் செய்யுங்க அப்படி சொல்லி சொல்கிறாங்க.
புரியுதுங்களா? அதுக்கடுத்து என்ன சொல்கிறாங்கன்னா, இஃப்தால சட்டம், இஃப்தாலில் இன்னொரு சட்டம். மத்தாக்கான ஃபாவுல் வசனி இஃப்தாயில, இஃப்தால வசனில் ஃபா எப்பொழுதெல்லாம் இருக்குமோ அப்போ என்ன செஞ்சுருக்காங்க? இஃப்தால வசனில் ஃபா கலிமா எப்பொழுதெல்லாம் இருக்குமோ, என்னண்டு இருக்குமோ, தாளாகவோ லாலாகவோ ரேவாக, என்ன ரே உண்டேன, அல்லது ஜேவாகவோ, தாலோ தாலோ அல்லது ஜேவாகவோ இருந்துச்சு அப்படி சொல்லி சொன்னால், ஜே தானா, ஜே தான், ஜேவா இருந்துச்சுன்னா ஒலிப தா உகு அந்த தே புரட்டப்படும் தாளன், தாளா என்ன செஞ்சிருவாங்க? புரட்டிடுவாங்களாம். சரிங்களா? ஃப தக்கூலு எனவே நீ கூறுவாய், ஃபி இஃப்தாயில, இஃப்தாயில வசனில் நீ கூறுவாய் என்ன, எதில் இருந்துமின்னா தரி, தரி என்பதில் இஃப்தாயில வசனில் நீ கூறுவாய். அது எப்படி இருக்கும்? இத்தரன்னு இருக்கும். அசல் எப்படி இருக்கும்? தே வச்சு இத்தர அ அப்படின்னு இருக்கும். அதை எப்படி மாற்றிட்டாங்க? இத்தர அ அப்படின்னு தே தால் வச்சே சொல்லிட்டாங்க. அந்த தேவை என்னவா மாற்றிட்டாங்க? தாலாவே மாற்றிட்டாங்க. ஏன்னா அப்படி தானே பார்த்தோம். தாலாகவோ தாலாகவோ ஜேவாகவோ இருந்துச்சுன்னா அந்த தேவை மேலே வந்து ஃபாக்கலிமா சாதுலாது தோ தோன்னு இருந்துச்சு அப்படின்னா தோவாக மாற்றணும் அப்படின்னு பார்த்தோம். இதில் என்னது? ஃபாக்கலிமா தாலாகவோ தாலாகவோ ஜேவாகவோ இருந்துச்சுன்னா அந்த தேவை தாலா மாற்றணும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. புரிஞ்சுட்டிங்களா? வமின் ரக்கர, ரக்கர நின்று அது இஃப்தால வசனில் நமக்கு ஒன்று இஸ் ரக்கர அப்படின்னு இருக்கும். ஏன்னா அதை எப்படி இஸ் ரக்கர அப்படின்னு கொண்டு வந்திருக்காங்க. வமினா ரக்கரி இஸ் ரக்கர, ரக்கரில் நின்றும் இது ரக்கர அசலுகு அசல் இது ரக்கர இது ரக்கர அதை இது ரக்கர. இங்கேயும் நல்லா கவனிச்சுக்கணும். இங்கே எப்படி இந்த இல்லமேண்டு வந்துச்சோ சேம் அதே இதுதான் இது ரக்கர. அந்த தாலும் தாலும் ஒன்று சேராது. அதனால் என்ன செஞ்சிட்டாங்க? தாலாவே கொண்டு வந்துட்டாங்க அப்படிங்கிறத நீங்கள் விளங்கிக்கணும். புரிஞ்சுக்கிட்டீங்களா? புரிஞ்சுட்டிங்களா? இங்கே பாருங்கள், உங்களுக்கு ஆயத்தை வந்து நான் எழுதியிருக்கேன். ஆலை இம்ரானில் 95வது ஆயத்தை நீங்கள் எடுத்து பாருங்கள், உங்களுக்கு தெரியும். அதே மாதிரி மரியம் சூறால 65வது ஆயத்தை எடுத்து பாருங்கள். பக்கரால 173 இதெல்லாம் எடுத்து பாருங்க. என்ன இத்தபி உ இத்தபி உ ஃபத்தபி உ நீ அப்படின்னு இருக்குமா? தபியா என்னவா இருக்குது? ஃபாக்களிமா தேவா இருக்கா? ஃபாக்களிமா என்னென்னு இருக்குது? தேவா இருக்கா? அதை மாற்றுவாங்க, அது இனிமே தான் வரும். சரிங்களா? குரானில் உள்ளதான் நம்ம என்ன செஞ்சிட்ருக்கோம், பார்த்துக்கிட்டு இருக்கோம். அதுக்கடுத்து பாருங்கள், வமின ஜஜ்ரி, ஜஜ்ரி நின்றும் இஸ் தஜரன் இருக்கும். அசல் எப்படி இருக்கும்? அசல் எப்படி இருக்கும்? இஸ் தஜரன் இருக்கும். அதை எப்படி கொண்டு வந்துருந்தாங்க?
ஜஜ்ரிவிலிருந்து இஸ்தஜர. என்ன? ஜேவா இருக்குது ஃபா கலிமா. தேவை தாலா கொண்டு வந்துட்டாங்களா? தேவை தாலா மாற்றி கொண்டு வந்துட்டாங்க. சரி, அதுக்கு அடுத்து மத்தா கான ஃபவுல் வசனி இஃப்தால. இஃப்தாலாவுடைய வசனில் ஃபா கலிமா எப்பொழுது இருக்குமா? என்னண்டு வாவாகவோ அல்லது யாவாகவோ அல்லது சேவாகவோ இருந்துச்சுன்னா ஒலிபத் ஃபாவுஹு தான். அந்த தேவை நல்லா கவனிச்சுக்கோங்க. தேவாக அதனுடைய ஃபாக்களிமாவே புரட்டப்படும். இங்கே வரைக்கும் என்ன பார்த்தோம்? ஃபாக்களிமா என்னென்ன எழுத்தாக இருந்துச்சுன்னா அந்த இஃப்தாலாவில் உள்ள தேயை மாற்றணும் அப்படிங்கிறது தான் நம்ம ரூல்ஸ் பார்த்தோம். அப்படிதானே? தேயை மாற்றணும் தான் பார்த்தோம். இந்த மூணாவது ஸ்டெப்பில் என்ன சொல்கிறாங்க? அந்த ஃபாக்களிமா வாவா யாவா சேவா இருந்துச்சுன்னா நல்லா கவனிச்சுக்கோங்க, அந்த ஃபாக்களிமாவே தேவா புரட்டப்படும் அப்படி சொல்லிட்டாங்க. சும்மா பிறகு உதகைமத் இதுகாம் செய்யப்படும். ஃபித்தா இஃப்தாயில இஃப்தாலால உள்ள தேவில இதுகாம் செய்யப்படும். ஃப தக்குழு எனவே நீ கூறுவாய். ஃபி இஃப்தாயில மினல் வாழதி வாழதி நின்றும் இஃப்தாயில நீ கூறுவாய். இத்தாயத அசல் எப்படி இருக்கும்? யூ தாழத அப்படின்னு இருக்கும். இதை நம்ம எப்படி மாற்றுவோம்? யூ தாழத அப்படிங்கிறத வந்து எப்படி நம்ம மாற்றுவோம்? இது இனிமே தான் வரும் உங்களுக்கு இந்த சட்டம். யூ தாழத அப்படிங்கிறத முன்னாடி உள்ள கசருக்கு தோதுவா இதை என்ன செய்வாங்க அப்படின்னா ஏவா மாற்றிடுவாங்க. சரிங்களா? ஏவா மாற்றி ஈ தாழத அப்படி சொல்லுவாங்க. அப்போ இங்கே என்னவா இருக்குது? ஏ இருக்குது. ஏ இருந்துச்சுன்னா அதை என்ன செய்வாங்க? தேவா மாற்றுவாங்க. தேவா மாற்றிட்டா தேயும் தேயும் இதுகாம் செஞ்சு இத்தாழத அப்படின்னு சொல்லுவாங்க. அதான் இங்கே சொன்னாங்க. ஃபாக்களிமா வந்து வாவா யாவா அல்லது சேவா இருந்துச்சுன்னா அந்த தே நல்லா கவனிச்சுக்கோங்க, அந்த ஃபாக்களிமா தேவா புரட்டப்படும். அப்போ ரெண்டு தே ஒன்று சேர்ந்துரும். அந்த ரெண்டு தே ஒன்று சேரும்போது அதை இதுகாம் செஞ்சு விட்ருவாங்க. அதனால தான் யூ தாழதங்கிறது வந்து எப்படி மாறிடுது? இத்தாழதன்னு மாறிடுது. இந்த வாழத வாக்களித்தான் இருக்குல்ல, அதுதான் யூ தாழத இஃப்தாயில அந்த வசனில் வருது. வரும்போது முன்னாடி உள்ள கசருக்கு தோதுவா ஏவா மாற்றி ஃபாக்களிமா ஏவா இருந்துச்சுன்னா அந்த ஃபாக்களிமாவை தேவா மாற்றி தேவை தேவோட இதுகாம் செஞ்சு போட்டுருதாங்க. புரியுதா? வமினா யுசுரு யுசுருவி நின்றும் இத்தசர இது எப்படி? இதுவும் அதே மாதிரி தான். ஈத்தசரன்னு இருக்கும். என்ன புரியுதா? ஈத்தசரன்னு இருக்கும். அப்போ இந்த ஏவை என்ன செஞ்சிருந்தாங்க? தேவா மாற்றி இத்தசர அப்படி சொல்லியிருந்தாங்க. பாருங்க, வமினா சகரி சகரி நின்றும் இத்தகரன் இருக்க அசல் எப்படி இருக்கும்? இஸ்தகரன் இருக்கும். பாக்களிமா என்னென்னு இருக்குது? சேவா இருக்குது. சேவா இருக்கனால எப்படி மாற்றிடுவாங்க? தேவா கொண்டு வந்து தேவை தேவோட இதுகாம் செஞ்சு இத்தகரன்னு சொல்கிறாங்க. சரிங்களா? அல்லாஹ் உங்களுக்கு கல்வியில் பர்க்கத் செய்யட்டும். இன்ஷால்லா டவுட் இருந்துச்சுன்னா என் நம்பருக்கு நீங்கள் மெசேஜ் பண்ணி கேளுங்க. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.